அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி ஜூலை 14 திங்கக்கிழமை. நாளைக்கு TNPSCக்கு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு முரண்பாடுகள் இருக்குதுன்னு தோணுதோ, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கவலைகள் எல்லாமே வந்து இங்கே சொல்கிறீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறீங்க. ஓகே, இது TNPSC கிட்ட முறையிட்டால் மட்டும்தான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா நம்ம இங்கே புலம்புறது வந்து TNPSC consider பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய கோரிக்கை என்ன, நம்ம எதனால் மன உளைச்சல் இருக்கோம், ஸ்டூடெண்ட்டோட மனநிலை இப்போ என்னவா இருக்குது, இது எல்லாமே வந்து TNPSC தரப்பில் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் TNPSCக்கு தெரியப்படுத்தணும். ஸோ TNPSCயுடைய அஃபிஷியல் இமெயில் ஐடி தான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் காமிச்சிட்ருக்கேன். நம்ம டெலகிராம்லேயும் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இது அஃபிஷியல் மெயில் ஐடி, அதுக்கப்புறம் டோல் ஃப்ரீ நம்பரும் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஆஃபீஸ் ஹவர்ஸில் தான் நீங்கள் கால் பண்ணணுன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் 10 o'clock மேலே நீங்கள் கால் பண்ணலாம், ஓகேங்களா? ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ணி நியாயமான முறையில் கோபப்படாமல் என்ன கொஷின் கேட்கணுமோ கேளுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, ஓகேங்களா, நீங்கள் உங்களுடைய கோரிக்கை வைங்க. கண்டிப்பாக TNPSC வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். கொடுத்து ஆகணும், கொடுக்கணுங்கிறத தாண்டி கொடுத்து ஆகணும். ஏன்னா இது பல லட்சம் மாணவர்களுடைய ஒரு மனவேதனை, சும்மா சாதாரணமாக நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. கிட்டத்தட்ட 1 இயராக இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளவோ விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி படிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஈஸியாக அதை கடந்து போயிட்டோம்னா அடுத்த எக்ஸாமும் இதே சூழ்நிலை இதே தான் நடக்கும். அப்போது மாணவர்கள் இங்கே யாருமே ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. யாருமே இல்லாத எக்ஸாமுக்கு யாருக்கு நீங்கள், யாருமே இல்லாத எக்ஸாமுக்கு யாருக்கு நீங்கள் போய் எக்ஸாம் நடத்தி என்ன பண்ண போகிறீங்க? குவாலிட்டியான ஆஸ்பிரண்ட் எல்லாம் TNPSC விட்டே போயிடுவாங்க. அப்புறம் ஏனோ தானோ படிக்கிறவங்க தான் நீங்கள் வந்து வேலைக்கு வச்சுட்டு உட்காந்துருக்கணும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மனக்குரல் இருந்துச்சுன்னா TNPSCக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? ஸோ மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், டோல் ஃப்ரீ நம்பரும் இதில் இருக்குது, அஃபிஷியல் மெயில் ஐடி உங்களுக்கு இருக்குது. நான் அது டெலகிராம்லேயே அப்டேட் பண்ணுறேன். இது தெரியாத மாணவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாளைக்கு நீங்கள் திங்கக்கிழமை, அதாவது ஜூலை 14 திங்கக்கிழமை பண்ணுங்கள். ஏன்னா ஜூலை 15ஆம் தேதி நமக்கு குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வர சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லோரும் என்ன பண்ணுவோம், இதை மறந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து TNPSC ஒரு நிலைப்பாடில் இருந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அதுக்கு என்னதான் குரூப் 2 வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டாலும் நம்ம படிக்கணுமில்ல, என்ன படிக்கணும்னு தெரிஞ்சால் தானே படிக்க முடியும். சும்மா போய் ஜிகே வச்சு படிக்கலாம், ஜிகே படிச்சுட்டு இருக்க முடியுங்களா? தமிழோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாமல் தமிழ் மேஜர் ரோல் பண்ணதில்லை, கிட்டத்தட்ட 100 மார்க் அப்படி அசால்ட்டாக விட முடியாது. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக என்னோடய சைடில் இருந்தும் நான் மெயில் கால் கண்டிப்பாக பண்ணுவேன். நீங்களும் உங்களுடைய ஆதங்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக TNPSCக்கு தெரியப்படுத்துங்க, ஓகேங்களா? Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது தெரியப்படுத்துங்க. அவங்க இதே மனநிலையில் இருக்காங்கன்னா நீங்கள் தெரியப்படுத்துங்க, அவங்களும் கால் பண்ணிட்டு மெயில் பண்ணட்டும் கண்டிப்பாக, ஓகேங்களா? Thank you.